ஓம் நமசிவாய. நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் எதனோட அடிப்படையில அமையுதுன்னா நம்ம எல்லாத்தோட அவங்க அவங்களோட எண்ணத்தை வச்சுதான். இத சொல்ற மாதிரி ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவரு டெய்லியும் அந்த ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காட்டு பகுதிக்கு போய் விறகுகளை வெட்டி எடுத்துட்டு வந்து அதை அந்த ஊர் மக்கள் கிட்ட வித்துட்டு அதுலதான் அவரோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாராம். ஒரு நாள் அது மாதிரி வழக்கமா விறகு வெட்ட போற மாதிரி அந்த காட்டுக்குள்ள அவரு போறாரு. போயிட்டு ரொம்ப தூரம் போறாரு. அவருக்கு எங்கேயுமே சரியா விறகுகள் கிடைக்கல. அதனால அவருக்கு ரொம்ப வந்து டயர்டாயிடுது. களைப்புனால என்ன பண்றாருன்னா, சரி அங்க ஒரு பெரிய மரம் இருந்ததாம். அதுவும் அது பக்கத்திலேயே ஆறு வேற ஓடிட்டு இருந்தது. அந்த மரத்தை பார்த்தவொடனே என்னன்னு தெரியலையா இவருக்கு அப்படி ஒரு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததாம். அதனால சரி அந்த மரத்துக்கு கீழே போய் கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் படுத்தாராம். அந்த மரம் வந்து நினைப்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர மரமா. ஆனா அது அப்ப அவருக்கு தெரியாது. அப்படியே அந்த மரத்துல இருந்து வர தென்றல் காற்று, அப் ஆற்றோட அந்த குளிர்ச்சி, இதெல்லாம் அவருக்கு அப்படியே ஒரு சுகமா இருந்ததா. அப்படியே சுகத்துல அப்படியே கண்ணை மூடி படுக்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் வந்ததாம், ச்சே இந்த நேரத்துல ஒரு பஞ்சு மெத்த இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாராம். அவர் நினைச்ச அடுத்த நிமிஷமே பார்த்தா என்ன ஆச்சரியம், ஒரு கட்டிலும் பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்துச்சாம். உடனே விறகு வெட்டிக்கு பயங்கர மகிழ்ச்சி. உடனே அதுல போய் அவரு ஏறி படுத்துக்கிறாரு. இப்படி நாள் முழுக்க கடினமா வே உழைத்ததுனால அவருக்கு உடம்பெல்லாம் பயங்கர வலியாம். இந்த சமயத்துல முதுகு கை காலை பிடித்து விடுறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்ன அடுத்த நிமிஷமே அவர் கை கால் அமுக்கி விடுறதுக்கு ஆட்கள் வந்துட்டாங்களாம். உடனே அந்த சுகத்துல அப்படியே தன்னை மறந்து தூங்கலான்னு யோசிச்சுக்கிட்டே ஹாப்பியா படுத்திருந்தாராம். அப்ப இன்னொரு எண்ணம் வந்ததாம், சே இப்ப நமக்கு படுக்க பஞ்சுமெத்தை கிடைச்சிருச்சு, கை கால் அமுக்கி விடவும் ஆள் இருக்காங்க, நமக்கு பயங்கரமா பசிக்கிற மாதிரி இருக்கே, அதனால நல்லா அரும் சுவையான சாப்பாடு மட்டும் கிடைச்சதுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா சுகத்தை விட அந்த சாப்பிடுற சுகமே தனி இல்லையா? எத்தனை நாள் நம்ம உணவு இல்லாம பட்னியா இருந்திருக்கோம், அதனால இப்ப அறுசுவை உணவு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாராம். மறுகணமே தங்க தட்டுல அறுசுவை உணவு வந்து இருந்துதான். நல்லா சுட சுட வாசனை இல்ல காட்டே காட்டையே வந்து ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதான். அப்படி ஒரு வாசனையாம், காடே அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு ஷேக் ஆச்சாம். அந்த மாதிரி பல வகை உணவுகளும் அங்க வந்துதான். விறகு வெட்டி எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு இல்ல அப்படின்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி அந்த விறகு வெட்டிக்கு நல்லா தூக்கம் வந்துச்சான். பஞ்சு மெத்தையில நல்லா ஒய்யாரமா போய் படுத்துக்கிட்டாராம். அப்ப அவரோட மனதுல இன்னொரு எண்ணம் தோணுச்சான். என்னன்னா, அடடா, நம்ம இப்ப காட்டுல தனியால இருக்கிறோம், இப்போ ஒரு சிங்கம் நம்ம முன்னாடி வந்து நம்ம கொன்னு நம்மள கொன்னுட்டா என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சானா. என்ன நடந்திருக்கும்? கரெக்டுங்க. ஏன்னா அதுதான் எல்லாம் நினைக்கிறதுல நடத்தக்கூடிய மரமாச்சே, மந்திர மரம்ல. அடுத்த நிமிஷமே அவன் முன்னாடி ஒரு சிங்கம் வந்துதான் என்ன அந்த விறகு வெட்டி நினைத்தாரோ அதே நடந்ததாம். அதனால நம்ம எண்ணப்படிதான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்ம உயர்ந்தவற்றை நல்லதை என்னன்னோ நினைச்சோம்னா நம்மளோட வாழ்க்கையும் நல்லதாவே அமையும். நம்ம அந்த மந்திர மரம்ன்றது நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கைன்ற வாய்ப்பு தான். அத நம்ம எண்ணத்தினால அழகாக்குறதும் அதுகிட்ட இருந்து நம்ம தேவையில்லாத கஷ்டத்தை வாங்குறதும் நம்மளோட எண்ணம் தான். இதே மாதிரிதான் ஒரு ஊர்ல ஒரு துறவி போய் அவ கருத்துக்களை அங்க இருக்க மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாராம். எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்தா நன்மையா கிடைக்கும் எல்லாருக்கும், எது மகிழ்ச்சின்ற மாதிரி. இப்படி அவரோட அன்னைக்கு உரையாடல் எல்லாம் முடிச்சிட்டு போய் அவரோட குடில்ல போய் ஓய்வு எடுக்கிறாரு. அப்ப யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. ஐயா நான் உள்ள வரலாமான்னு. இவர் சொல்றாரு, வாங்க உள்ள அப்படின்னு. இல்லைங்கய்யா, நீங்க சொன்னீங்க சந்தோஷமா இருக்கலாம் ஆஹ் அப்படின்னு, ஆஹ் எப்பயுமே சந்தோஷமா இருக்கலான்னு. எனக்கு ஒரே ஒரு உதவிங்க, அப்படி நான் சந்தோஷமா எப்பயுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன், எனக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உம் உடனே நம்ம அந்த துறவி என்ன செய்யறாருன்னா, அவரு அங்க சாப்பிட வச்சிருந்த ஒரு பழத்தை கண்ணை மூடி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பழத்தை அவர்கிட்ட கொடுக்கறாரு. இந்த பழத்தை சாப்பிடுங்க சரியா, ஆனா இந்த பழத்தை சாப்பிடும் போது, இந்த பழத்தை சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு துன்பமே வராது, நீங்க எப்பயுமே சந்தோஷமாதான் இருப்பீங்க. அதனால இந்த பழத்தை சாப்பிடுங்க. ஆனா இந்த பழத்தை சாப்பிடுறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்னன்னா அதை சாப்பிடும் போது நீங்க குரங்க மட்டும் நினைக்க கூடாதுன்னாராம்.
இவரு நீங்க உலகத்துல என்னென்னவோ இருக்கு, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கு, நீங்க எதை வேணாலும் நினைச்சுக்கோங்க, இருபத்தி நான்கு மணி நேரத்துல எந்த நேரத்துல வேணாலும் இதை சாப்பிடலாம், அது மா அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா குரங்கை மட்டும் நினைச்சிடாதீங்க. ஆஹ் அப்புறம் சொல்லிட்டு இந்த பழம் கெட்டே போகாது, கவலைப்படாதீங்க, நீங்க எப்ப வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம். அடடா, நமக்கு ஒரு பழம் கிடைச்சிருக்கு, இதை சாப்பிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில துன்பம்ன்றதே வராது, எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கலாம்னு அதை சாப்பிட எடுக்கிறாரு. காலங்கள் போகுது, வருடங்களும் போகுது, ஆனாலும் அவரு அந்த பழத்தை சாப்பிடவே முடியலையா. ஏன்னா அந்த பழத்தை எடுக்கும் போதே அவருக்கு குரங்க நினைக்க கூடாதுன்னு சொன்ன அந்த வார்த்தையின் ஞாபகம் வந்துட்டனால அதை இன்னி வரைக்கும் அவரால சாப்பிட முடியலையாம். இதுதாங்க வாழ்க்கை. அத போய் வந்து அதே முனிவர்கிட்ட கேக்குறாரு, துறவி கிட்ட, என்னையா நீங்க பழத்தை கொடுத்தீங்க, ஆனா அதை என்னால சாப்பிடவே வந்து முடியலையே, இப்படி நான் வந்து சாப்பிடணும்னு நினைக்கும் போதே அது எனக்கு குரங்குன்னு தானே ஞாபகம் வருதுன்னு. உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த துறவி சொன்னாராம், இதுதான் வாழ்க்கை, அந்த பழம் மாதிரி உன் கையில எப்பயுமே வந்து கடவுளோட நம்பிக்கையும் அவர் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்திருக்க அந்த தர்மங்களும் இருக்கு, அதுபடி நீ வாழ்ந்தினாலே அந்த பழத்தை எப்படி நீ சாப்பிடுறியோ அது மாதிரிதான் அந்த நல்ல விஷயங்களையும் கடவுளையும் பற்றி கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்துறது. அப்படி செய்தா உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அந்த இடத்துல இல்லாத குரங்கு, நீ சாப்பிடுற இடத்துல கண்டிப்பா குரங்கு இருந்திருக்காது, அதனால நீ பார்த்து அதை நினைக்கல, உன்னோட கற்பனையில தான் நீ நினைக்கிற. அதே மாதிரி நீ கடவுளையும் தர்மப்படியும் வாழணும் அப்படின்ற வாழ்க்கையை நடத்துறதுக்கு பதிலா என்ன பண்ற, ஓ இப்ப அதை மறந்துட்டு நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு எப்படி கஷ்டம் வருமோ, அவங்க எப்படி இருக்காங்க, நாளைக்கு வந்து என்ன ஆகும், ஆஹ் இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும் லைஃப் அப்படின்னு நீ இல்லாத ஒரு கற்பனையே யோசிச்சிட்டு இருக்க. அதனால இருக்கிற இந்த சுவையான பழம் போன்ற வாழ்க்கைய நீ அனுபவிக்க தெரியாம இருக்க. அதனால எப்பயுமே நீ மனசுல கடவுளையும் தர்மப்படி வாழ்றதையும் நேர்மையாவும் ஒழுக்கமாவும் இருந்தன்னா உனக்கான மகிழ்ச்சி உன்னோட வீட்டு வாசல்ல எப்பயுமே காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அவருக்கும் புரிஞ்சதான், மகிழ்ச்சின்றது வெளியில இல்ல, நம்மளோட எண்ணத்துலதான் இருக்குன்னு. அதனால நம்ம எல்லாரும் மனசார மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்றதுக்கு கடவுளை பிரார்த்திப்போம். நேர்மையோடையும் கடவுள் நம்பிக்கையோடையும் தர்மப்படியும் யாருக்கும் எந்த ஜீவனுக்கும் இயற்கைக்கும் தீங்கு விளைவிக்காம முடிந்தளவு நல்லதையே செய்வோம். இல்லைன்னா அதுக்கு துன்பத்தையாவது கொடுக்காம இருப்போம், அவங்களுக்கும் இயற்கைக்கும். அதே மாதிரி கடவுள்ன்றது ஒரு ஒருத்தருக்கு வேறுபடும். அதனால நம்ம கடவுளை பிரார்த்திக்கிறோம்னா நம்ம எந்த ரூபத்துல அவரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, எதுவா பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் கடவுள். அதனால அதே மாதிரி நம்ம கடவுளை நினைத்து எல்லாரும் சந்தோஷமா வாழ்வோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியோட வாழ உதவி செய்வோம். நன்றி. ஓம் நம சிவாய.